ஹாய் நண்பர்களே, இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, எங்கள் ஊரில் பேங்க்கு நான் போகிறதுக்கு முன்னாடி இருந்தது. அதை மூட்டாங்க, அப்போ மூட்டாங்க. ஆனால் இன்னும் அதோட பேரை கூட எடுக்கல, அப்படியே தான் இருக்குது. உங்களுக்கு காட்டுறேன் பாருங்களேன்.
இருக்குது.
பார்த்தீங்களா?
முந்நூறு சேர்த்தா காசு நாற்பது சேர்த்தா கட்டி வச்சு கட்டி வச்சுக்கிறாங்க.
அதோட பேரை கூட இன்னும் எடுக்கலை. உங்களுக்கு தெளிவாக காட்டணுன்னா இன்னும் இந்த பக்கத்தில் காட்டுறேன் பாருங்க. பார்த்தீங்களா? நாங்கள் ஸ்கூலுக்கு போகும்போது சின்ன பிள்ளையில போ போகும்போது பார்த்துன்னே போவோம், வரும்போது பார்த்துன்னு இன்னும் கூட பார்த்துன்னு போகிறோம், பார்த்துக்கின்னு வரோம். என் பிள்ளைங்களுக்கு ஸ்கூலுக்கு போச்சு, இன்னும் எடுக்கலை, இதை அப்படியே தான் இருக்குது. ஆனால் அது உள்ளே எப்படி இருக்குன்னு தெரியல. பல வருஷமாக பார்த்துக்கினே போகிறோம், பல வருஷமாக பார்த்துக்கினே வரோம்பா. இது மாதிரி உங்கள் ஊருங்களில் எதனா இருக்குதா? பேங்க் எதனா மூடி அப்படி வச்சுருக்குறாங்களா? இன்னும் புதுப்பிக்கல, அப்படியே தான் இருக்குது. இது எதனா ஒன்று பண்ணால் கூட எதுக்குன்னா யூஸ் ஆகும், அப்படியே விட்டு வச்சுக்கிறாங்க. ஆனால் இப்போ பேங்க் வந்துச்சு. இப்போ தான் ஒரு ஒரு ஒன்றரை வருஷத்துக்கு முன்னாடி வந்து எங்கள் ஊரில் பேங்க்கு. அதுக்கு முன்னாடி திருவள்ளூருக்கு தான் போவோம். பார்த்தீங்களா எவ்வளோ அழகாக இருக்குது? அதுக்கு முன்னாடி எப்படியெல்லாம் அந்த பேங்க்கில் துட்டெல்லாம் எண்ணியிருப்பாங்க. இருந்தாலும் இதெல்லாம் பூச்சி ஆண்டி போடுறேன்னு நினச்சிக்காதீங்க. பாய் நண்பர்களே. இப்போ புது பேங்கை காட்டுமா? இதுதாம்மா எங்களுடைய புதிய பேங்க். பாய் நண்பர்களே.